குவைத்தில் நேற்று ஏற்பட்ட அந்த தீ விபத்துக்கு காரணம் அந்த பில்டிங்கு கீழே நிறைய கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறத ஒஃபிஷியலாக வைக்கல, அன்அஃபிஷியலாக வச்சுருக்காங்க. ஸோ பிளாக்ல அங்கே கேஸ் சிலிண்டர் வைத்தது தான் காரணம். அந்த கேஸ் சிலிண்டர் வெடித்து தான் இவ்வளோ பெரிய தீ விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. எனவே தான் கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான மனிதர்கள் இறந்து விட்டார்கள். அதில் கூடுதலாக இந்தியர்கள் என்பதும் இங்கே இப்போ வந்திருக்கக்கூடிய தகவலாக மாறியிருக்கு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்ன தெரியுமா? இந்த குவைத் மாதிரியான நாடுகளுக்கு வேலைக்கு போவாங்கல்ல, அவங்க வேலைக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஏஜெண்டை நம்பி மட்டும்தான் போவாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஏஜெண்டை நம்பி போகாமல் நம்ம தனிப்பட்ட வகையில் போகிறோம் அப்படின்னா நம்ம பாஸ்போர்ட்லாம் அதில் ஒரு மெத்தட் இருக்குது, காஃபில் அப்படின்னு ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு 2 வருடங்கள் நம்ம அங்கே என்ன செய்யணும், கண்டிப்பாக வேலை பார்க்கணும். இல்லை நம்ம அது வரைக்கும் நம்மளுடைய பாஸ்போர்ட்டு, விசா அதெல்லாம் வந்து அவங்க எடுத்து வச்சுக்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வர முடியாது. ஸோ அது ஒரு நவீன கால அடிமை முறை அப்படின்னு சொல்லலாம். பல இடங்கள், சில இடங்களில் தான் இப்போ அது மாறி இருக்குது. பல இடங்களிலும் இதே மாதிரியான அடிமை முறை வாழ்க்கையை தான் இங்கேருந்து போகிறவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு அடிமை முறை வாழ்க்கை வாழ வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வரலாம். பட் இங்கே இருக்கிறத விட கூடுதலான சம்பளம் கிடைக்கும், என்ன செஞ்சாலும் சரி, நம்ம அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க என்பதும் நிதர்சனமான உண்மைதான். ஒரு பக்கம் எந்த அளவுக்கு துன்பங்கள் இருக்கோ அதே அளவுக்கு அவங்க துன்பப்படும் போது அவங்களுடைய வீட்டு உறவுகள், அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் இந்த நவீன அடிமை முறையும் தாண்டி அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க என்பதும் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த செய்தி அப்படிங்கிறது ரொம்ப துக்கமான செய்தி தான். அதே மாதிரி முக்கியமான செய்தியாக பார்க்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீ எக்ஸாம் வைப்பாங்களா, நீட்டினுடைய ரீ எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னு பார்த்ததுக்கு இல்லை. வெறும் 1500 மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் ரீநீட் அப்படிங்கிறது வைக்கப்படும். அதுவும் ஜூன் 23 வச்சு ஜூன் 30ஆம் தேதி அதுக்கான ரிசல்ட்டை நாங்கள் பப்ளிஷ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற தகவலை இப்போ NTA கொடுத்துருக்காங்க, தீர்ப்பின் அடிப்படையில் தான். ஸோ தீர்ப்பு வந்ததின் அடிப்படையில் நீட்டில் குளறுபடிகள் நடந்திருப்பது உண்மைதான். ஆனால் அந்த கிரேஸ் மார்க்கை நாங்கள் தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 67 பேர் எப்படி டாப்பர்ஸாக வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்துச்சுல, அதில் இப்போ வந்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் 17 மாணவ மாணவிகள் தான் டாப்பர்ஸ். மீதம் இருக்கும் மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே கிரேஸ் மார்க் கிடைச்சி தான் 720 அப்படிங்கிற மார்க்கை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய மார்க்கை நாங்கள் ரிவர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேணும்னா அங்கே நீட்டு அந்த மாணவர்கள் ரீ எக்ஸாம் எழுதலாம். அப்படி இல்லைனா 715 மார்க் அப்படிங்கிறத வச்சு அவங்க என்ன செய்யலாம், மருத்துவ கலந்தாய்வுல எல்லாமே பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஸ்பெயினும் துருக்கியும் தான். ஸ்பெயினும் துருக்கியும் அர்ஜென்ட் மற்றும் இம்பரேட்டிவ் நீடு, ஒரு சீஸ்ஃபயர், காசால ஒரு சீஸ்ஃபயர் உருவாகுவதற்கு உடனடியான ஒரு முடிவுகளை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க. இவங்க மட்டும் அந்த முடிவை எடுக்கலை, பல நாடுகள் சேர்ந்து இந்த முடிவுக்கு எல்லாருமே காசால ஒரு அமைதி நிலவ வேண்டும் அப்படின்னு சொல்கிற அந்த யோசனையில தான் இருந்துட்டு இருக்காங்க என்பதும் கூடுதலான தகவல். இதே மாதிரி நிறைய செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள், கொஞ்சம் செய்திகள் அப்படிங்கிறத விட இன்டர்நேஷ்னல் செய்திகள் ஒரு 10லேருந்து 12 நிமிடங்களுக்குள் எவ்வளவு செய்திகள் பார்க்க முடியுமோ அவ்வளோ பார்க்க போகிறோம். இஸ்ரேல் மிடில் ஏஜ் வெப்பன்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நீங்களாம் பார்த்துருப்பீங்களே.
பாகுபலியில் கூட வந்திருக்கும். அந்த கல்லில் கயிறை கட்டி ஒரு துணியெல்லாம் கட்டி அதில் தீப்பற்ற வச்சு அப்படி அடிப்பாங்கல்ல, அதே மாதிரி கவனி மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மெத்தடில் இன்றைக்கி இஸ்ரேல் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, அந்த பக்கமாக இருக்கக்கூடிய லெபனனுடைய ஃபாரஸ்ட் ஃபயர்ஸ் அப்படிங்கிறத ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா நவீன காலத்து வெப்பன்ஸை யூஸ் பண்ணக்கூடாது, நீங்கள் அங்கே ஃபயர் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொன்னதுனால ஆதி காலங்களில் பயன்படுத்தின இந்த வெப்பனை பயன்படுத்தி இஸ்ரேல் பெரிய அளவில் ஃபாரஸ்ட் ஃபயரை உருவாக்கியிருக்காங்க என்கிறது தான் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பெரிய அளவில் வைரல் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக டெஸ்லாவினுடைய அந்த பங்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய அளவில் டமு டமு டமுன்னு ஏறி இருக்கு. என்னென்னு பார்க்கும்போது ஷேர் ஹோல்டர்ஸுக்கு முக்கியமான பரிசு எல்லாமே இருக்குப்பா, பணம்லாம் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி எலன் மஸ்க் அவர்கள் சொன்னதும் எல்லாருமே இப்போ அந்த ஷேரை வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் எலன் மஸ்க் அவர்கள் கைவிரிச்சிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தாலும் அப்படிலாம் நடக்காதுன்னு சொல்லி நம்புவோம். நம்பிக்கை தான் பங்கு வர்த்தகம். பங்கு வர்த்தகத்தில் நம்பிக்கை போயிடுச்சுன்னா முடிஞ்சது, நம்முடைய காசும் போயிடும், எல்லாமே போயிடும், ஒட்டுமொத்தமாக அது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மாறிடும். ஜெர்மனி கிட்டத்தட்ட 100 பேட்ரியோட் ஏர் டிஃபென்ஸ் மிசைல்ஸ் அப்படிங்கிறத உக்ரைனுக்கு சீக்கிரமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 பேட்ரியோட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிடையாது, மிசைல்ஸ். ஆல்ரெடி 3-4 பேட்ரியோட் சிஸ்டம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மிசைல்ஸ் அப்படிங்கிறதுல ஆல்ரெடி ஒரு 32 என்ன கொடுத்துருக்காங்க, இதுவரையிலும் ஜெர்மனி கொடுத்துருக்காங்க. புதுசாக 100 மிசைல்ஸையும் நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் ஜெர்மனி இப்போ கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதி. நியூட்ரிஷன் அப்படிங்கிறது பல குழந்தைகளுக்கும் இல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற தகவல் இன்று வெளியாகி இருக்கிறது. அதுவும் குறிப்பாக உக்ரைன் இந்த பக்கமாக இருக்கக்கூடிய காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய குழந்தைகள் நியூட்ரிஷனே இல்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 8000க்கும் அதிகமான குழந்தைகளுக்கு நியூட்ரிஷன் அப்படிங்கிறது ரொம்ப லிமிட்டடாக கூட இல்லை என்கிற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை நேராக நீங்கள் ஆப்பிரிக்க நாடுகள் கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம், இல்லாட்டி சிரியா கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இங்கேயும் நியூட்ரிஷன் இல்லாமல் தானப்பா இருந்துச்சு. பாலஸ்தீனத்திலையும் இருக்கிறார்கள், இன்னும் பல நாடுகளில் இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஐநா சபை, ஐநா சபையினுடைய பாதுகாப்பு council, World Bank, World Health Organization இவங்கெல்லாம் என்ன பதில் வச்சுருக்காங்க என்பது ஒரு பெரும் கேள்விதான். அடுத்ததாக சைனாவும் இந்தோனேஷியாவும். சீனா இந்தோனேஷியா தென்சீன கடல் ஏதாவது பிரச்சனையாக வைக்கி அப்படின்னு கேட்டால் இல்லை, ஹை லெவல் மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காங்க. சீனா மற்றும் இந்தோனேஷியா ஹை லெவல் மீட்டிங் அப்படின்னு சொல்லும்போதே தென்சீன கடல் பற்றியான ஏதோ ஒரு சம்பந்தம் தான், அவங்களுடைய எல்லை சம்பந்தமான பிரச்சனைகள் இதில் தீர்த்து வைக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மாயன்ஸ் தமிழர்கள் ஒன்றா? மாயன்களை பற்றிலாம் தமிழ் பொக்கிஷத்தில் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி, கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாயன்கள் என்ன கொடுத்துருக்காங்க? பலி கொடுத்துருக்காங்க. அதுவும் குறிப்பாக ஆண்களை, அதுவும் குட்டி சிறுவர்களை பலி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு DNA analysis வழியாக தகவல் வந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி மேலும் நம்ம படிக்கலாம். ஜெலன்ஸ்கி அவர்கள் G7 கூட்டம் ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா, இத்தாலியில் வச்சு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட அங்கே போயிருக்காங்க. ஸோ G7 நாடுகள் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இந்த மார்ஷல் பிளான் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு உதவி செய்ய வேண்டும்.
உடனடியாக உக்ரைனுக்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்கள் G7 நாட்டு அந்த தலைவர்களுக்கு ஒரு பெரிய கோரிக்கையை வைத்திருக்கிறார். G7 நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கமாக ஜோ பைடன் அவர்கள் திரும்பி நின்று யாருக்கோ கை கொடுத்தது எல்லாமே இன்னைக்கு பெருத்த வைரல் வீடியோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பெட்டர் சயின்ஸ் ஃபாஸ்டர் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை விட இன்னும் அதிகமான விஞ்ஞானங்கள் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது, சயின்ஸினுடைய கண்டுபிடிப்புகள் வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வரும் காலங்கள் ரொம்ப சிக்கலானதாக இருக்க போகின்றன அப்படிங்கிற தகவலை இப்போது நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று அடுத்த பேண்டமிக்காக இருக்கலாம், வரக்கூடிய யுத்தங்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக இப்படி ஒரு சின்ன ஒரு ஹெட்டிங் அப்படிங்கிறது போடப்பட்டிருக்கிறது. இத்தாலியினுடைய இப்போ நடக்கக்கூடிய G7 கூட்டம் அப்படின்னு சொல்கிறதுல நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அவங்களுடைய யுத்தமும், ரஷ்யா உக்ரைன் போருக்கு உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு உதவிகள் செய்ய போகிறோம் அப்படிங்கிற டிஸ்கஷன் மட்டும்தான் ஓடப்போவதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 50 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கான பணத்தை ரஷ்யாவினுடைய அசட்ஸ் வழியாக உக்ரைனுக்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம் என்கிற தகவலை அமெரிக்கா வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது உக்ரைனுக்கு கொடுப்பதற்கான முயற்சிகளிலும் G7 நாடுகள் ஈடுபடும் அப்படின்னும் அதற்கான சம்மதம் இந்த G7 மீட்டிங்கில் கொடுக்கப்படும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. பொலிட்டிக்கல் மாடல், சீனாவினுடைய பொலிட்டிக்கல் மாடல் அப்படிங்கிறத உலகம் முழுவதும் பரப்பி வருகிறது சீனா. ஒரு குற்றச்சாட்டு தான். ஆனால் இது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்த்தா நிறைய முக்கியமான அமைப்புகள் இருப்பாங்கல்ல, இந்த அமைப்புகளுக்குள் சீனர்கள் ஊடுருவி அவங்களுடைய பொலிட்டிக்கல் மாடலை பல இடங்களிலும் என்ன செய்கிறாங்க, நமக்கே தெரியாமல் புகுத்தி வருகிறார்கள். அதை பற்றி எல்லா நாடுகளும் உணர்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்றைக்கி நீங்கள் இலங்கை எடுத்து பார்த்துக்கோங்க, பாகிஸ்தான் எடுங்க, இங்கே எல்லாருமே பல இடங்களிலும் சீனாவினுடைய மாடல் அப்படிங்கிறத அவங்க பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ சீனாவினுடைய பொலிட்டிக்கல் மாடல் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் சீனாவினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் சீனாவினுடைய நாகரிகமும் சீனாவினுடைய மொழி அப்படிங்கிறதையும் அதிகமாக அவங்க என்ன செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க, பகிர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சீனர்கள் என்ன செய்வாங்கன்னா, தமிழை கவர வேண்டும் என்றால் தமிழை படிப்பாங்க. இப்போ சிங்களம் அப்படின்னா சிங்களத்தை படிப்பாங்க. படிச்சுட்டு மறுபடியும் அவங்களுடைய வரலாறை மாற்றி அமைப்பார்கள், அவங்களுடைய வரலாறு அவங்களுடைய மொழியை எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. இது மலேசியாலெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ பல நாடுகள்லையும் நடந்துட்டுருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அந்த 45க்கும் அதிகமான மனிதர்கள் குவைத் அந்த தீ விபத்தில் இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னோம்ல, அதில் 23 மனிதர்கள் கேரளாவை சார்ந்தவர்கள் அப்படின்னும் 5க்கும் அதிகமான மனிதர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுடைய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டிஃபென்ஸுக்காக மட்டுமே 16% இன்க்ரீஸ் அப்படிங்கிறது கொடுக்க போவதாக அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்கள். பட் இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்விதான். பாலஸ்தீனத்தில் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் இப்போ ஒரு பெரிய கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ரீபில்டு PLO அப்படிங்கிறது தான் பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். அப்போ இந்த PLO அப்படிங்கிறத ரீபில்ட் பண்ணணும், மறுபடியும் பாலஸ்தீனத்தை கட்டி அமைக்க வேண்டும். ஸோ எல்லா நாடுகளில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள், பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் இதற்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுருக்காங்க.
ஹாங்காங்கில் இருக்கக்கூடிய சில நிறுவனங்களுக்கு எதிராக பொருளாதார தடை விதித்திருக்கிறது அமெரிக்கா. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரஷ்யாவினுடைய வார் எக்கனாமிக்கு இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, ஃபண்டு கொடுத்துருக்காங்க, இல்லை அந்த நிறுவனம் வழியாக ரஷ்யா கொஞ்சம் காசு சம்பாதிச்சிருக்காங்க, எனவே நாங்கள் பொருளாதார தடை கொடுத்திருக்கிறோம் என்பதுதான் கிடைத்திருக்கக்கூடிய தகவல். நைஜீரியாவில் நிறைய கேம்ப் அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாம். எகெயின் நைஜீரியாவில் பெரும் பிரச்சனை வர்றதுக்கான அந்த ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இதை பார்க்கப்படுகிறது. ஏன்னா கேம்பெல்லாம் க்ளோஸ் பண்ண பிறகு தான் அங்கே ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படிங்கிறது ஏற்படும். அஸ் யூஷுவல் எல்லா ஹிஸ்ட்ரியும் அதான் சொல்லிட்டு இருக்கு. பட் எகெயின் மறுபடியும் அங்கே கேம்பை க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் இப்போ தானையா ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கு, மறுபடியும் நைஜீரியாவில் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இஸ்ரேல் ஸ்டைல் செக்யூரிட்டி அக்கார்டு அப்படிங்கிறதுல அமெரிக்கா உக்ரைனுக்கு சைன் போட்டு கொடுக்க போகிறாங்களாம். இஸ்ரேல் ஸ்டைல் அப்படின்னா இஸ்ரேலை தொட்ட நீ கெட்ட அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி உக்ரைனை தொட்ட நீ கெட்ட அப்படின்னு சொல்லி மறுபடியும் அமெரிக்கா சொல்லுவாங்க. இதுதான் இஸ்ரேல் ஸ்டைல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போப் பிரான்சிஸ் அவர்களை பற்றியான பல விமர்சனங்கள், அதுவும் குறிப்பாக இந்த LGBTQ கம்யூனிட்டிக்கு எதிராக அவர் பேசிட்டார் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்குது. அவர் G7 நாட்டு தலைவர்கள் கூட பேச போகிறார். ஈவன் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்க்க போகிறார், ஜோ பைடன் அவர்கள், ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள், ஜெலன்ஸ்கி அவர்கள், மேக்ரோன் அவர்கள், இவங்க எல்லாத்தையுமே பார்த்து பேச போகிறார் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானில் ஹெவி மன்சூன், அதுவும் அன்யூஷுவல் ஹெவி மன்சூன் அப்படின்னு சொல்கிறதுனால கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் அதிகமான மனிதர்கள் இதனால் பாதிப்படைவார்கள் அப்படின்னு சொல்லி ஐநா சபை இன்னைக்கு ஒஃபிஷியலாக ஒரு வார்னிங் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் ஏற்படக்கூடிய பறவை காய்ச்சல் அதுவும் ரொம்ப பெருசாக மாறிக்கிட்டே இருக்குது. இந்த பறவை காய்ச்சல் மனிதர்களை கொஞ்சம் கொஞ்சமாக பாதிப்படைய வைக்கிறது. இது கூடி இன்னும் இது இப்படியே கூடிட்டே இருந்துச்சுன்னா நிறைய மனிதர்கள் பறவை காய்ச்சலால் பாதிப்படைவார்கள் என்கிற தகவல் அமெரிக்காவால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹூத்திஸ் நேற்று தான் ஒரு ட்ரோன் போட்டை வச்சு அட்டாக் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்றைக்கும் நிறைய அவங்க கப்பலை தாக்கியிருக்கிறார்கள், நிறைய கார்கோ ஷிப்பெல்லாம் தாக்கியிருக்காங்க என்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் மொய்சு அவர்கள் சீனாவினுடைய முக்கியமான சில அரசியல் தலைவர்களை பார்த்து பேசிக்கொண்டார். வாங்க, எங்கள் நாடு சும்மா தான் இருக்குது, வந்து லீஸுக்கு எடுத்துக்கோங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பார் போல. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆப்பிள் அவங்களுடைய எம்ப்ளாயி டொனேஷன்ஸ்லாம் இருக்குது தெரியுமா, ஒவ்வொரு கம்பெனிக்கும் CSR இருக்கும். அதே மாதிரி எம்ப்ளாயீஸ் வந்து கொஞ்சம் டொனேஷன்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்கே அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நேராக இஸ்ரேலினுடைய இராணுவத்துக்கு அனுப்பியிருக்காங்க ஆப்பிள் நிறுவனம். ஸோ இஸ்ரேலினுடைய இராணுவத்துக்கும் இஸ்ரேல் செட்டிலர்ஸ் அப்படிங்கிறவங்க இருப்பாங்கல்ல, மீள்குடியமர்த்தல் செய்யப்பட்டவர்கள், அவங்களுக்கும் தான் ஆப்பிள் நிறுவனம் அவங்களுடைய ஃபண்டை அதிகமாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. கிளைமேட் சேஞ்ச் காரணமாக கிரேவேல்ஸினுடைய எண்ணிக்கை மிக மிக குறைந்து வருவதாகவும், இப்படியே போச்சுன்னா அது இன அழிவுக்கு வந்துடும், மொத்தமாக அதனுடைய இனத்தில் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாட்ட இந்தியா ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. நிறைய இந்தியர்கள் ரஷ்யா உக்ரைன் போரில் ஈடுபட்டிருக்காங்க, அவங்கள திரும்ப இந்தியாவுக்கே அனுப்பிடுங்க. ஏன்னா நேற்று 2 இந்தியர்கள் உக்ரைனில் வச்சு கொல்லப்பட்டு விட்டார்கள். ஸோ அந்த இந்தியர்களை திரும்ப அனுப்புனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை ரஷ்யாவிடம் வைத்திருக்கிறார்கள். இதற்கு இனி ரஷ்யா என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். இந்த செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.